அனைத்து Mega TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய காய்கறி வைத்திய குறிப்புகள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னா, சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை. நம்ம வந்து எலும்பு சார்ந்த பிரச்சனைகளாக இது வரைக்கும் 4 தலைப்பு பார்த்துருக்குறோம். இது ஒரு 5வது தலைப்பு. அதாவது மூட்டு அலர்ச்சி அப்படிங்கிறது ஆர்த்ரைட்டிஸ் சொல்கிறோம். அப்புறம் சொரியாசிஸ், இது வந்து தோல் சம்மந்தப்பட்ட தோல் தடிப்பு, இது வந்து வேற, இது வேற. இது ரெண்டையும் வந்து இணைச்சி வந்து ஒரு நோய். அதாவது இது இருக்கிறவங்களுக்கு அது இருக்கும், அது இருக்கிறவங்களுக்கு இது இருக்கும். அப்போ இது ரெண்டையும் கலந்த மாதிரி ஒரு நோய் பேர். இந்த ஒரு நோய்க்கு வந்து பல காரணங்கள் இருந்தாலும் அது எங்கெங்கே வருது, எப்படி வருதுங்கிறது நம்ம பார்த்துக்குவோம். முதல்ல இந்த வலி அப்படிங்கிறது கடுமையாக இருக்கும். சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ்னுடைய வலிகள் வந்து ரொம்ப ரொம்ப கடுமை. அப்புறம் இறுக்கமாக இருக்குது, ரொம்ப இறுகிய நிலையில் இறுக்கமாக இருக்குது. அப்புறம் வீக்கம் கூட இருக்கலாம். ஏன்னா அந்த தோலோடு சேர்த்து வர்றதுனால கொஞ்சம் வீக்கமும் இருக்கலாம். இந்த மூணு தான் அதனுடைய முக்கியமான அறிகுறிகள். வலி இருக்கும், வீக்கம் இருக்கும், இறுக்கம் இருக்கும். நாம் நினச்சிட்ருக்குறோம் தோல் வந்து வெளியில் இருக்குது அப்படின்னு. நம்ம உடம்புக்குள்ளார எல்லா இடத்துலையும் தோல் இருக்கும். சொல்லப்போனால் உடம்புலேயே மிகப்பெரிய உறுப்பு தோல் அப்படின்னு நம்ம பல முறை வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சியில் நம்ம சொல்லியிருக்கிறோம். தோல் வந்து எல்லா உறுப்புகளுக்கும் இருக்குது. இப்போ வந்து இருதயமும் நுரையீரல் இருக்குது. இருதயத்தையே வந்து இன்னொரு உறுப்புலேருந்து பிரிக்கிறதுக்கு ஒரு தோல் வேணும் இல்லையா? எலும்புக்கு ஒரு தோல் இருக்குது, குடலுக்கு ஒரு தோல் இருக்குது, அது உள்தோல் வெளித்தோல் ரெண்டு இருக்குது. ரத்த நாளத்துக்கு ஒரு தோல், உள்தோல் வெளித்தோல் இருக்குது. இப்போ எல்லாத்துக்குமே வந்து தோல் வந்து அவசியம். ஒரு வேறுபடுத்தி ஒரு அதனுடைய செயல்பாடுகளை தனித்துவமாக செய்கிறதுக்கு ஒரு தோல், பாதுகாப்புக்குன்னு வச்சுக்கலாம், எப்படி வேணால் வச்சுக்கலாம், செயல்படுறதுக்குன்னு வச்சுக்கலாம். இந்த தோல் மண்டலத்தில் ஒரு பாதிப்பு ஏற்படும் பொழுது அது மூட்டுகளிலும் பாதிப்பு ஏற்படுத்தும். அப்படி ஒரு விஷயத்தை தான் நம்ம இங்கே வந்து பார்க்க போகிறோம். ஸோ அப்போது எந்தெந்த இடத்துல வருது அப்படின்னு பார்க்குறப்போ, கை விரல்களில் இந்த ரெண்டு விரலிடை மூட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த விரலிடை மூட்டுக்களில் தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த மூட்டுகளினுடைய பிரச்சனை. நகங்களில் ஏன் அப்படின்னா பொதுவாகவே வந்து இந்த தோல் அப்படின்னாலே அது வந்து அதிகப்படியாக வந்து இந்த கையில், காலில், மெயினாக காலில் தான் வரும். அப்புறம் சிலருக்கு கையிலையும் வரும். இந்த ரொம்ப டிஸ்டல்னு சொல்லுவாங்க, ரொம்ப தள்ளி இருக்கக்கூடிய, மிகவும் இரத்த ஓட்டம் குறைவாக இருக்கக்கூடிய இடத்துல இதுதான் வந்து பாதிக்கப்படக்கூடிய இடம். முக்கியமாக கால், அதுதான் அதிகமாக வரும். இப்போ இந்த மாதிரி கை விரலிடை மூட்டுகள் இது ரொம்ப முக்கியம். அது மேலே இருந்தாலும் சரி, அல்லது உள்ளே இருக்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது மணிக்கட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எலும்புகள், இந்த மணிக்கட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எலும்பு உள்ளங்கையை வந்து முக்கியமாக செயல்படுத்த வேண்டிய எலும்புகள் இருக்கு இல்லையா, அது. அப்புறம் இந்த மேலே இருக்கக்கூடிய விரல்கள், இது போக வந்து வேறு என்ன சொல்லலாம், கால் அதே மாதிரி கணுக்காலில் இருக்கக்கூடிய மூட்டுகள், அப்புறம் இந்த கால் விரல்களில் அங்கேயும் வந்து இந்த தொந்தரவுகள் வரலாம். இடுப்பெலும்பு, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பகுதி. இந்த முக்கியமான பகுதி போக கால் பாதத்தில் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகமாக ஒரு இரத்த ஓட்டம் இல்லாதனாலையும், ஒரு இடத்துல அதிக இரத்த தேக்கம் இருக்கிறதுனாலையும், அதாவது ஓட்டம் இல்லாமல் தேங்கி இருக்கு பாருங்கள். அதே மாதிரி நச்சுத்தன்மை வந்து வெளியேற முடியாமல் ஒரே அதே ரொம்ப காலமாக இருக்கிறதுனாலையும், இப்படி பல விஷயங்களை வச்சு பார்க்குறப்போ இந்த சொரியாட்டிக் ஆர்த்தட்டிஸ் ரொம்ப கஷ்டமானது. ஆர்த்தட்டிஸ்னாலே கஷ்டம்தான், அது சொரியாட்டிக் ஆர்த்தட்டிஸ்னால் இதுவும் கஷ்டம் அதுவும் கஷ்டம், ரெண்டும் கஷ்டம் சேர்ந்து அது மாதிரி இருக்கிறவங்களை பார்க்குறப்போ நமக்கு நம்மளே ரொம்ப பரிதாபமாக இருக்கும். எப்படி வாழ்கிறது, எந்த வேலையுமே செய்ய முடியாது பார்த்துக்கோங்க, கஷ்டமாக இருக்கும். வாழ்க்கையின் மேலே ஒரு வெறுப்பே வந்துடும். வெறுக்கிறதுனால இப்படி வருதா, இல்லை இதனால் வெறுப்பு வருதா தெரியல, ஏதோ ஒன்று. அதை மொத்தம் இது வந்து இப்படி ஒரு நோய். இந்த நோய் வந்து ரொம்ப மனதை ரொம்ப சங்கடப்படுத்தக்கூடிய, எந்நேரமும் வந்து ஒரு சிந்தனையில் தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நோயாக இருக்குது. கொஞ்சம் பேருக்கு இது பற்றின புரிதல் இருக்குது, நிறைய பேருக்கு புரிதல் இருக்காது. அது சொரியாசிஸ் தனியாகவும் இந்த மூட்டு வலிகளுக்கு தனியாகவும் பார்ப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து சரியான ஆலோசனை எப்படி இது ரெண்டும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரியும் பார்க்குறாங்க வைத்தியர். சிலருக்கு ரெண்டுமே இருந்தாலும் அவங்க பாட்டுக்கு இருக்கிறாங்க, எதையும் பார்க்காம இருக்கிறாங்க. ஆக மொத்தம் இந்த ஒரு பிரச்சனையை வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அது மூட்டுகளிலையும் பாதிக்குது, தோலையும் பாதிக்குது. இன்ஃப்ளமேஷன் அப்படிங்கிறது ஒரு அலர்ச்சின்னு சொல்லுவாங்க. அதாவது உடம்புல ஒரு எதிர்மறை வேலைகளை செய்கிறப்போ அந்த இடத்துல ஒரு அழற்சி, ஆழ இருசி, அலர்ஜியில் அழற்சி அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதே வந்து நோய் எதிர்ப்பு திறனாலையும் இந்த ஒரு காரணங்களாலையும் இது நடக்குது. மரபு சார்ந்த பிரச்சனைகள்னாலையும் இது வரும். அடுத்ததாக வந்து உடல் பருமன், அதனாலையும் வந்து இது வரும் அப்படின்னு ரொம்பவுமே வந்து ஆய்வுகள் பண்ணி இந்த மாதிரிலாம் நமக்கு வந்து தனித்தனியாக பிரித்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் வரலாம், இதனால் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். இப்போது உடம்புல தோல் மண்டலம் இருக்குது. அந்த தோல் மண்டலத்தினுடைய வேலை என்ன அப்படின்னா, முதல்ல வந்து ஒரு பாதுகாப்பு, அதுக்கப்புறம் அதனுடைய செயல்பாடுகளை பிரித்து அதனுடைய செயல்பாடுகளை தெளிவாக செய்ய வைக்கிறது. அதே மாதிரி ஊட்டச்சத்துக்களை உள்வாங்குவது, ஊட்டச்சத்துக்களை வெளித்தள்ளுவது. ஒரு வஸ்து, ஒரு பொருள் உள்வாங்குவதும் அந்த வஸ்துவனுடைய கழிவுகளை வெளியேற்றுவதிலும் தோலுக்கு வந்து ரொம்ப முக்கியமான கடமை இருக்குது.
உள்வாங்குவது வெளியே அனுப்புவது, பாதுகாப்பு. அப்போ உள்வாங்கிறதுனா எது உள்வாங்கணும்? ஆரோக்கியத்தை உள்வாங்கணும். வெளி வாங்குறது உடம்புக்கு எதிர்மறையானது, வீணானது, கழிவுகளை வந்து வெளியேற்றணும். இது இப்படி ஆப்போசிட், இப்படி எதிர்மறையாக நினச்சி பாருங்கள். தேவையான இல்லாதெல்லாம் உள்ளே வாங்கிட்டு நல்லதெல்லாம் வெளியில் போச்சுன்னா என்ன? இதுதான் இந்த ஒரு அப்படியே வந்து மாறி போகிறது தான் வந்து பிரச்சனை. தேவையில்லாததை நாம் உள்வாங்கும் பொழுது தேவையானது உடலை விட்டு நீங்கிவிடும். தேவையானதை மட்டும் உள்வாங்கும் பொழுது தேவையா இல்லாதது வெளியில் போயிடும். ஏதோ ஒரு டைலாக் நினச்சிக்காதீங்க, இது வந்து நான் யதார்த்தமாக அப்படியே பேசுகிறப்ப வந்துடுச்சு. அப்போ நம்ம உணவுகளில் ஆரோக்கியத்தினுடைய அடிப்படையில் அந்த பட்டியலில் வர்ற உணவுகளை எடுத்துக்கிட்டு இல்லாத வந்து நம்ம அதை நீக்கி விடுறது நல்லது. இல்லை அப்படின்னா இது எங்கெங்கேயோ போய் நமக்கு ஒரு நிர்கதியில் கொண்டு போய் நிறுத்திடும். சொரியாட்டிக் ஆர்த்தட்டிஸ் வந்து பாதிக்கப்பட்டவங்க அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருக்குறோம், அவங்களோட பயணிச்சிருக்கிறோம், அவங்க எவ்வளோ அவங்க சிரமத்துக்கு உட்பட்டிருக்காங்க, அதுலேருந்து அவங்க எப்படி மீண்டு இதில் காய்கறிகள் வந்திருக்காங்க நம்ம பார்த்துருக்குறோம். அப்போது இதில் மிக முக்கியமானது உடம்புக்கு வேணுங்கிற ஊட்டச்சத்து. அது முக்கியமாக விட்டமின் ஏ சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். அதுக்கு நாம் பரிந்துரைக்கக்கூடிய காய்னா கோவக்காய். கோவக்காய் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தோல் மண்டலத்தையும் தாண்டி ஒரு சுரப்பி அளவுக்கு கூட அதனுடைய தன்மைகள் இருக்குது. உடம்புல நிறைய சுரப்பிகள் இருக்கு இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு கணையம் அப்படிங்கிறாங்க. அந்த கணையம் வந்து சுரக்கிறதுக்கு சரியில்லை, அப்போது வந்து சுரக்கவே இல்லை அப்படின்னா type 1 diabetes. சுரக்குது ஆனால் வந்து அதனுடைய செயல்பாடுகள் ஸ்தம்பிச்சு போகுது அப்படின்னா type 2 diabetes. அப்போது இந்த மாதிரி வந்து சுரப்பிகள் அளவில் போய் வேலை செய்கிறதா வந்து இந்த கோவக்காய். இப்போ கோவக்காய் வந்து ஒரு தவிர்க்க முடியாத காய். இன்றைக்கி தான் இந்த காலத்தில் தான் கொஞ்சம் வந்து இந்த கோவக்காய் பற்றிய ஒரு புரிதல் விழிப்புணர்வு வந்திருக்கு. இது முந்தைய காலத்தில் இது ஒரு பெருசாக யாரும் வந்து உணவாக இது வந்து எடுத்துக்கல. வடநாட்டில் அதிகமாக பயன்பாடில் இருக்குது. இப்போ நிகழ்காலத்தில் நம்ம தமிழ்நாட்டிலையும் வந்து அதிகமாக பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. நம்ம 10 வருடமாக இதை பற்றிய புரிதலை கொடுத்துட்டே இருக்கோம். இருக்க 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 அந்த பக்கம் நிறைய வந்து மக்கள் அதை வாங்கி பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க, பலன் அடையவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மற்ற ஆங்கில காய்கறிகள் கேரட்டு, பீட்ரூட்டு, முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு இதற்கு இணையாக தமிழ் காய்கறிகளும் நம்ம பல காய்கறி இடங்கள் பழமுதிரில் வந்து அதற்கு சமமாக உட்கார வச்சுருக்காங்க. மேலும் இது இன்னமும் போய் நம்ம தமிழ்நாட்டு காய்கறிகள், நம்ம பாரத பண்பாட்டினுடைய காய்கறிகளுடைய அளவுகள் அதிகரிக்கணும். ஆங்கில காய்கறிகளுடைய மோகம் வந்து குறையணும். இதுதான் நம்முடைய அடிப்படை நோக்கம். ஏன்னா எது நம்ம பலன் கொடுக்குதோ அதை தான் அதிகமாக சாப்பிடணும். சுவைக்காக சாப்பிட்றது வந்து ஓரளவுக்கு அதனுடைய எல்லையை மீறக்கூடாது. அதுக்காக எப்பவுமே ஒரு சந்தோஷமே இல்லாமல் சாப்பிடக்கூடாது அப்படி இல்லை. கொஞ்சம் சுவைக்காக ஏதாவது ஒன்று போட்டுக்கலாம், செய்யலாம். ஆனால் அது பெரும்பங்கு வகிக்கிறப்போ நல்ல காய்கறிகளுக்கு மதிப்பு இருக்காது. ஒரு கவிஞர் இருக்கிறாருன்னா அந்த கவிஞர் வந்து அவருடைய கருத்தை வந்து கொஞ்சம் அழகுற சொல்கிறது அவருடைய சிறப்பு. ஆனால் அழகுற சொல்கிறேன்னு சொல்லிட்டு கருத்தே இல்லாமல் பேசிகிட்டு இருந்தாங்கன்னா, கருத்தை மெருகேற்றுவதற்கு தான் இந்த உவமைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுவாங்க. கருத்தே இல்லாமல் பேசிகிட்டு இருந்தால் யார் கேட்பாங்க? ஒரு படம் ஓடுது அப்படின்னா அந்த படம் கதை இருக்கணும். நிறைய தொழில்நுட்பத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்? கதையே இல்லையே. அப்போ யாருடைய உள் மனசும் வாங்காது, அது தள்ளி விட்டுரும் வெளியில். அது மாதிரி காய்கறிகளை அதிகப்படியாக நீங்கள் நம் நாட்டு காய்கறிகளை பயன்படுத்தணும். சும்மா சுவைக்காகவும் ஒரு ஒப்பேத்துறது ஒரு கௌரவத்துக்காகவும் வந்து ஆங்கில காய்கறிகளை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். அதனால ஒரு சில ஒரு உணவு பதார்த்தங்கள் சிலதெல்லாம் நல்லா தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. பட் அதனுடைய அளவு வந்து அது கூட அது எல்லை மீறக்கூடாது. நான் வந்து யாருக்கும் அறிவுரை கூற விரும்பலை. நாம் நம்ம பாக்கெட்லேருந்து நம்ம பைசா கொடுக்குறோம், ஒரு பொருள் வாங்குகிறோம், நம்ம குடும்பத்துக்காக நமக்காக ஒரு பொருள் வாங்குகிறோம். அந்த பொருள் வந்து நம்ம கொடுத்த மதிப்புக்கு உகந்ததா? இவ்வளோ பணம் கொடுக்குறோம் இல்லை, அப்போ அந்த பணத்துக்கு இந்த அதனுடைய தரம் அதனுடைய தேவை இருக்குதா அப்படின்னு பார்க்குறப்ப அது கேள்விக்குறி. இப்போ உதாரணத்துக்கு இந்த கேரட்டை சாப்பிடுங்க, உங்கள் குழந்தைக்கு கண்ணு நல்லா தெரியும் இப்படிலாம் வந்து சொல்கிறாங்க இல்லையா? அப்போ கண்ணில் நிறைய வியாதி இருக்குது, கிட்ட பார்வை, தூர பார்வை, மயோஃபியா, அப்புறம் வந்து குளூக்கோமா, இப்படி நிறைய கேட்ராக்ட், நிறைய கண்ணுடைய நோய்கள் இருக்கு இல்லையா? இதில் ஏதாவது ஒரு நோய் வந்து சீர்படுத்துமா கேரட்டால்? அப்படி வந்து டெய்லி நான் கேரட் சாப்பிட்டுட்டே இருக்கிறேன், எனக்கு கண் இந்த மாதிரி சரியாயிடுச்சுன்னு எத்தனை பேர் இது மாதிரி ஒரு நடைமுறை சான்றுகள் வச்சுருக்கிறாங்க? அல்லது அது எப்போ சரியாகுது, நான் எவ்வளோ வருஷத்துக்கு அதை காய்கறியை சாப்பிட்றது, அதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ இந்த கோவக்காய் வந்து அவ்வளோ சிறப்பு இருக்குது. இப்போ இது நம்ம சொல்கிறது எல்லாமே சாத்தியப்படும். அந்த கோவக்காய் உண்மையான கோவக்காய் வந்து இந்த கொடிக்காயில் படர்ந்து இருக்கிறது. இயற்கையாக நம்ம எதுவும் பண்ணாமல் தானாக விவசாயம் பண்ண தானாக கொடிக்காயில் வர்றது வந்து கடுமையான கசப்பு இருக்கும். அது வந்து type 1 diabetes க்கு ஒரு நல்ல தீர்வு. சுரக்கவே சுரக்காதுன்னு சொல்லக்கூடிய கணையத்திலிருந்து அதோடைய செயல்பாடுகளை மாற்றம் செய்யக்கூடிய வலிமை வந்து இந்த கோவக்காய்க்கு, நாட்டு கோவக்காய்க்கு இருக்குது. அது அவ்வளோ கசப்பு இருக்கும். அதை நீங்கள் ஒரு காய் சாப்பிட்டாலே அவ்வளோ பெரிய அமிர்தமாக வேலை செய்யும். அளவுக்கு அதிகமாக நீங்கள் அந்த காயை சாப்பிட்டா வந்து லோ சுகர் ஆகிடும். அதனால் நம்ம இதுதான் சாக்குன்னு ரொம்ப சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா அது வேற எங்கேயாவது போய் நிறுத்திடும். அதை அளவாக தான் சாப்பிட முடியும். ஆனால் அதே காயை வந்து அதனுடைய மரபணுக்களை மாற்றி ஹைப்ரிட் காயாக கொடுக்குறாங்க. அது நீங்கள் வந்து ஒரு 10 காய் 20 காய் சாப்பிட்டாலும் ஒன்றும் பெருசாக நமக்கு வந்து எதிர்மறையான வினைகளை ஏற்படுத்தாது. இந்த லோ சுகர்லாம் வராது, நார்மலாக இருப்போம். ஆனால் என்ன, அதனுடைய உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தன்மைகள் வந்து நமக்கு எடுத்துக்கக்கூடிய அளவாக வந்து இந்த அறிவியல் வந்து மாற்றி கொடுத்துருக்கு. என்னால் அந்த காயை முழுமையாக எடுத்துக்க முடியாது.
அதிகமாக சாப்பிடவும் முடியாது. சாப்பிடக்கூடிய முறையில் அதை வந்து மாற்றி வடிவமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அது நல்லா வேலையும் செய்யுது, இல்லைன்னு சொல்ல முடியாது, வேலை செய்யுது. அப்போது இந்த கோவக்காய் ரொம்ப ரொம்ப அருமருந்தாக இந்த சொரியாட்டிக் ஆர்த்தட்டிஸ்க்கு பயன்பாட்டுக்கு வருது. இது நம்ம புரிஞ்சுக்கணும். இதே அளவு நம்ம வந்து முக்கியத்துவம் வந்து வாழைக்காய்க்கு கொடுக்கணும். வாழைக்காயை வந்து தோலை நீக்கிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி சாப்பிடணும். அல்லது தொட்டுக்க வந்து உப்பு மிளகு வச்சுக்கலாம், அல்லது வந்து தேன் வச்சுக்கலாம், அல்லது நாட்டு சர்க்கரை வச்சுக்கலாம். நமக்கு எது இல்லைன்னா வாழைப்பழம் நாட்டு சர்க்கரை போட்டு ஒரு பஞ்சாமிர்தம் மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். இந்த மாதிரி எடுக்கிறப்போ இந்த சொரியாட்டிக் ஆர்த்தட்டிஸ் வாழைக்காய் மற்றும் கோவக்காய் இரண்டையும் சேர்த்து எடுக்கிறப்போ நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். சரியான உணவில் எந்த விதமான அதிகமாக புரதம், இந்த பயிறு, பருப்பு, கடலை, முட்டை, அசைவம், இந்த மாதிரி கடுமையான புரதம் வந்து நம்ம தவிர்க்கிறது இந்த சொரியாட்டிக் ஆர்த்தட்டிஸ்க்கு ரொம்ப நல்லது. ஏன்னா அது புரத அலர்ஜி, புரோட்டீன் அலர்ஜியாக இருக்கிறவங்களுக்கு இப்போ சொல்கிற இந்த வியாதி சீக்கிரமாக வந்து அதிகப்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் அதிகப்படியாக புரோட்டீன் உணவுகள், புரோட்டீன் அப்படிங்கிறது வந்து புரதம் என்பது காய்கறிகள் அதிகமாக இருக்குது. இப்போது நார்ச்சத்துள்ள புரோட்டீன் எப்படி நம்ம வந்து நார்ச்சத்துள்ள கொழுப்பு அப்படின்னா அதுக்கு தலைவர் தேங்காய் தான், அதுக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது. அதே மாதிரி நார்ச்சத்துள்ள புரதம் அப்படின்னா வந்து கொத்தவரங்காய் தான், அதுக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது. அப்போ காய்கறிகள்லேயே வந்து புரதம், கொழுப்பு, ஊட்டச்சத்து, தாதுச்சத்து எல்லாமே இருக்குது. அதுக்காக நம்ம அந்த பருப்பு சாப்பிடணும், அந்த கடலையை சாப்பிடணும், கொண்டக்கடலை சாப்பிடணும், வேர்க்கடலை சாப்பிடணும், இப்படி கட்டாயம் கிடையாது. அது எல்லாம் காய்கறிலேயே இருக்குது. காய்கறி வந்து ஒரு முழுமையான தீர்வு. அதனால தான் அந்த வெஜிடேரியன், அந்த ஒரு வெஜிடபிள் அப்படிங்கிறது வந்து அதுக்கு ஒரு மகத்துவம் இருக்குது. இது ஏன் நான் இந்த இடத்துல சொல்கிறேன்னா, இந்த மாதிரி உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு அதிகப்படியான புரதம் எடுப்பது எல்லாருக்கும் செரிமானம் ஆகும்னு சொல்ல முடியாது. ஒருத்தர் சாப்பிட்டு சந்தோஷமாக இருப்பார், ஒருத்தர் சாப்பிட்டு சொரிஞ்சிக்கிட்டே இருப்பார். காரணம் வந்து அவருக்கு அது அலர்ஜியாக எரியுது, புரதமே அலர்ஜியாக மாறுதுங்க. அப்போ அந்த புரதத்தை செரிக்கக்கூடிய ஆற்றலை அதிகரிச்சுக்கணும், உடம்புல செரிமானத்துடைய ஆற்றலை அதிகரிச்சுக்கணும், உடம்புகளில் சுரப்பிகளுடைய ஆற்றலை அதிகரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா தானே போல் வந்து அது செரிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கிற இந்த கோவக்காயை அந்த ஒரு மேல் பகுதியில் அப்படியே ஒரு லேசாக ஒரு சீவி சீவிட்டு அதை வந்து மேல்புறமாக தேய்ச்சிக்கலாம். அந்த வலுவழுப்பு தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே தேய்க்கிறப்போ உடம்புல வந்து அந்த அந்த சத்துக்கள் வந்து உறிஞ்சப்படும். கோவக்காய் இருக்குன்னா ஒரு பாதி இப்படி கட் பண்ணிவிட்டு அதை வந்து மேலே தேய்ச்சிக்கலாம், மறுபடியும் கட் பண்ணிட்டு மறுபடியும் தேய்ச்சிக்கலாம். அந்த சாறு வர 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 தேய்ச்சிக்கலாம். உங்களுக்கு நிறைய இடத்துல இருக்குன்னா பேசாமல் அரைச்சி மொத்தமாக குளிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் தேய்ச்சிக்கலாம். இல்லை ஒரு குறிப்பிட்ட இடத்துல தேய்ச்சிக்கணும்னா நீங்கள் எப்போ உங்களுக்கு ஓய்வு இருக்குதோ அந்த டைமில் அந்த காயை கட் பண்ணி எங்கே வேணுமோ அங்கே தேய்ச்சிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட இடத்துலையும் தேய்ச்சிக்கலாம், உடம்பு முழுக்க தேய்ச்சிக்கலாம். இது வந்து அவங்கவுங்களுடைய தேவைகளை பற்றி, அவங்களுடைய சகிப்புத்தன்மையை பொறுத்து, அவங்களுடைய நேரத்தை பொறுத்து இருக்குது. இது மாதிரி பண்ணுறப்பையும் இதில் ஒரு தீர்வு இருக்குது. இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு பொருள் என்ன அப்படின்னா வந்து வெள்ளரிக்காய், அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. மாதுளம்பழம் வந்து ரொம்ப சிறப்பு. மாதுளம்பழத்தில் துவர்ப்பு சத்து இருக்குது. நம்ம சொல்கிற இந்த எல்லா சத்துக்களும் அதில் இருக்குது. மாதுளம்பழத்தோடைய விசேஷமே வந்து அதில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த வெள்ளை உரை இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நோய் தீர்க்கக்கூடிய ரொம்ப அருமருந்து. அதுக்கு மேலே அந்த சிவப்பு தோல் வந்து அதை விட மருத்துவ குணம் ஜாஸ்தி. அதிகப்படியானது மேல் தோலில் தான் இருக்குது. அதை விட ஒரு பாதி பகுதி வந்து உள் தோல் இருக்குது. பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு சத்துக்கள் வந்து பழத்தில் இல்லை. இதுதான் வந்து விஷயம். மாதுளம்பழத்தை நிறைய பேர் வாங்கி பழத்தை சாப்பிட்டு உள் தோலையும் அந்த வேல் தோலையும் கீழே போட்டுறாங்க. உண்மையிலே பார்த்தா மாதுளம்பழம் சத்தே அதில் தான் இருக்குது. என்னங்க அப்போ அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, அது என்ன பண்ணுறாங்க, நாட்டு மருந்து கடையில் அந்த தோலை காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுக்குவாங்க. இப்போ நாம் என்ன சொல்கிறோன்னா, அந்த தோலை வந்து கொஞ்சமாவது சாப்பிடுங்க. ஒரு இந்த அளவுக்கு ஒரு சிறு துண்டாவது எடுத்து மென்று சாப்பிடுங்க. அந்த மஞ்சள் தோல் இருக்குல்லையா, அதை வெள்ளைத்தோல் அதையும் மென்று சாப்பிடுங்க. எவ்வளோ முடியுமோ சாப்பிடுங்க. நீங்கள் வந்து அந்த முழு தோலையும் சாப்பிட்ணுன்னு நம்ம சொல்லலை. உங்களால் எவ்வளோ முடியுமோ ஒரு சிறு துண்டாவது சாப்பிடுங்க. பழம் சாப்பிட்றப்ப அதை சாப்பிட்டுக்கோங்க. இல்லை எனக்கு அந்த காயோட பழத்தோட மொத்த பலன் வேணும்னா மொத்தமாக தோலோடவே போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி உங்களால் முடியும்னா அப்படியே வடிக்காமல் குடிக்கலாம். இல்லை எனக்கு அப்படிலாம் முடியாது அப்படின்னா அதை வடித்து குடிச்சிக்கலாம். இது வந்து அவங்கவுங்களுடைய பக்குவத்தில் இருக்குது. அப்போது மாதுளம்பழம் கூட ஒரு அருமையான தீர்வு. இப்போ சொல்லிகிட்டு இருக்கிற கோவக்காய் அதுவும் ஒரு அருமையான தீர்வு. கூட வந்து வாழைக்காய் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மூணையும் ஒரு சேர எடுக்கிறப்போ ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். முக்கியமாக வந்து இந்த சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸில் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி வெயிலினுடைய தேவை, சூரிய ஒளியினுடைய தேவை வந்து இருக்குது. இப்போ முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து வெயில் படக்கூடிய மாதிரி நம்ம வந்து கொஞ்ச நேரம் வெளியில் உட்காந்துக்கலாம், அல்லது நடக்கலாம், அல்லது ஒரு வேலை செய்யலாம். அப்போது அந்த தோலுடைய திசுக்களினுடைய மெட்டபாலிசம் அது கூட மாறும், அதனுடைய செயல்பாடுகளும் மாறும், உள்ளுக்கு இருக்கக்கூடிய எலும்புகளுடைய தன்மையும் மாறும், கிருமிகளை சம்ஹாரம் செய்யக்கூடிய விஷயமும் அங்கே நடக்கும். எல்லாமே ஓரளவுக்கு நடக்கும். அப்போ அதுக்காகத்தான் இது அந்த காலத்தில் வந்து எண்ணெய் தேய்ச்சி குடிக்கக்கூடிய பழக்கம், உடம்பு ஃபுல்லாக வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி குடிக்கிறது வந்து ஒரு ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். இந்த ஒரு நோய்க்கு இதுதான் அல்லாமல் இது கூட வந்து கொப்பரை தேங்காய் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இது ரொம்ப ஆழமாக போகிறப்ப எலும்புகள் அளவு ரொம்ப பாதிப்பு இருக்கும். அதனால் ஒரு 100 கிராம் கொப்பரை தேங்காய் துருவி அதில் ஒரு 50 கிராம் கோதுமை மாவு ரெண்டையும் கலந்து அப்படியே சாப்பிட்லாம். கூட வேணால் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு கலந்து சாப்பிட்டா உணவாக அது ரொம்ப ஒரு இதமாக இருக்கும். அப்புறம் இந்த திப்பிலின்னு ஒன்று இருக்குது, அதை வச்சு ரசம் வச்சுக்கலாம். சீரகம், மிளகு, சுக்கு, மிளகு, திப்பிலி, அப்புறம் சீரகம், ஓமம், சோம்பு, கொஞ்சம் தக்காளி, புதினா இதெல்லாம் போட்டு ஒன்றா அரைச்சி கொஞ்சம் உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வந்து ரசம் மாதிரி வச்சு குடிக்கிறப்போ அந்த கொப்பரை தேங்காய் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து செரிச்சிரும். செரிமானத்துக்கு கூடவே உடம்புக்கு வேணுங்கிற தாது சத்துக்கள் உள்வாங்கும். அதே மாதிரி உடம்புக்கு வேணுங்கிற சூட்டை கொடுக்கும், நோய் கிருமிகளை அழிக்கும். ஸோ எப்போவுமே பொதுவாக தேங்காயை வந்து தனியாக சாப்பிட்றது வந்து அவ்வளோ நல்லதில்லை. கூடவே வந்து இந்த திப்பிலி ரசத்தை எடுத்துக்கலாம். அல்லது இந்த திப்பிலியை வந்து ஏதோ ஒரு அந்த டைம் அந்த நேரத்தில் ஒரு உணவில் ஏதோ ஒரு பகுதியில் அதை பயன்படுத்தணும். திப்பிலியை வந்து பொடி பண்ணி வச்சுட்டு அந்த ஏதாவது உணவு மேலே அது போட்டுக்கலாம். அல்லது ஏதாவது ஒரு விஷயத்த கூட சேர்த்து செய்கிறப்போ அது செரிமானத்துக்கு வந்துடும். இல்லைன்னா திப்பிலியை சும்மாவே வாயில் ஊற வச்சு ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊறின பிறகு அது சுறுசுறுன்னு இருக்கும். அது ஒரு இந்த பெப்சிலாம் குடித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி, அது மாதிரி உங்களுக்கு ஒரு வேணுமா, ஒரு பெப்சி எஃபெக்ட் வேணும் அப்படின்னா அது மாதிரி வாயில் வச்சா துரு துருன்னு இருக்கும். அப்புறம் கொஞ்சமாக மென்று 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 சாப்பிட்டா இதாகும். ரொம்ப ஒரு திப்பிலிக்கு மேலே எடுத்தோம் அப்படின்னா வந்து ஒரு மாதிரி காரமாக இருக்கும். அது வந்து வாய்ப்புண்ணெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு திப்பிலி போதுமானது. உங்களால் முடிஞ்சால் 2 சாப்பிடுங்க. ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, திப்பிலி வந்து அவசியம் தேவை. நிறைய பெண்கள் வந்து அது சூடு அப்படின்னு சொல்லிட்டு அதை சாப்பிடக்கூடாதுன்றாங்க. அப்போ பெண்கள் வந்து அந்த திப்பிலி வந்து சூடுன்னு சொல்கிறாங்க. அப்போ மிளகாய் வந்து என்னன்னு சொல்லுவாங்க, குளு குளுன்னு இருக்குன்னு சொல்லுவாங்களா? மிளகாய் மட்டும் ஒன்றும் சொல்கிறதில்ல, திப்பிலியை மட்டும் தப்பு சொல்கிறாங்க. சரி, சூடாக இருக்குன்னா அளவாக பயன்படுத்துங்க. உங்களை யார் நிறையா பயன்படுத்த சொன்னாங்க? மிளகாய் மட்டும் நல்லா அள்ளி அள்ளி போடுறீங்க, திப்பிலியை வந்து அதே மாதிரி போடணும்னு நினைக்காதீங்க. கம்மியாக போடுங்க, கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. சுத்தமாக சேர்த்தாமல் இருந்தாலும் தப்பு. இது போல் சில வழிமுறைகள் மூலமாக சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸை ரொம்ப தெள்ள தெளிவாக அருமையாக கையாண்டு நல்லா ஆகலாம். நிறைய பேர் நல்லா ஆயிட்டிருக்கிறாங்க. அதாவது இதுதான் அப்படின்னா இந்த அளவுக்கு இருக்கும். இவங்களுக்கு கூட வேறு ஏதாவது சில தொந்தரவுகள் நோய்கள் இருந்ததுன்னா அது நேரில் பார்த்து அவங்களுக்கு என்ன வழிமுறைகள் சொன்னால் அதை ஃபாலோ பண்ணால் நல்லாகும். அந்த மாதிரி நேரடியாக ஆலோசனை பெற்றும் நம்ம வந்து தீர்வு கொடுக்குறோம். அதுக்கும் நம்ம வந்து முயற்சி பண்ணுறோம். இந்த சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி இன்னொன்று வந்துருக்கு என்னென்னா ரியாக்டிவ் ஆர்த்ரைட்டிஸ்ன்னு இருக்குது. அது நோய் கிருமிகளால் உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ அது வந்து என்ன மாதிரி நம்ம உடம்புல மூட்டுகளை பாதிப்பு ஏற்படுத்தும், அது என்ன காரணத்தினால வருது, அதற்கு என்ன தீர்வுங்கிற நம்ம அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.